வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெண்கள் கட்டாயம் குடிக்க வேண்டிய ஒரு சூப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். மெனோபாஸ் டைமில் எடுத்துக்கக்கூடிய முக்கியமான சூப்புன்னு நம்ம இதை சொல்லலாம். ஈஸ்ட்ரோஜன் அதிகம் சுரக்கக்கூடிய ஒரு சூப்புன்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட சூப்பை தான் வந்து நம்ம இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ மெனோபாஸ் டைமில் மட்டும் சாப்பிட்றது அப்படின்னு இல்லாமல் பெண்கள் வந்து மாதம் ஒரு முறை இந்த சூப்பை எடுத்துக்கிறதால அவங்களுக்கு பிற்காலத்தில் வரும் அந்த மெனோபாஸ் டைமில் ஏற்படக்கூடிய அந்த மூட் ஸ்விங்ஸு, பல பிரச்சனைகள் இது எல்லாமே இல்லாமல் ஓரளவு மைண்டு வந்து நல்லபடியாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சூப்பை தான் இப்போ பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இதுக்கு ஒன்றும் இல்லைங்க, ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் ப்ரக்கோலி எடுத்திருக்கோம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் ப்ரக்கோலி, ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு ஏழு டு எட்டு பூண்டு பற்கள், பூண்டு பற்களை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேனை வச்சுட்டு பட்டர் ஆர் கீ, அப்படி இல்லாட்டி நீங்கள் ஆலிவ் ஆயிலில் கூட செய்யலாம். ஆலிவ் ஆயிலில் தான் செய்யணும்னு இல்லை, நார்மல் ஆயிலுமே பண்ணலாம். ஸோ எதில் செஞ்சாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் எல்லாத்துலேயுமே செஞ்சுருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீ போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை வதக்குறோம். இது ரொம்ப கருக விட வேண்டாம், ஒரு ஹாஃப் குக்குக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டால் போதும். அதுக்கப்புறம் பூண்டையுமே சேர்த்து அதையும் வதக்கி விட்டுட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இந்த ப்ரக்கோலியையும் போட்டு ஒரு ஹாஃப் குக்குக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த சூப்பு உங்களுக்கு தண்ணியாக வேணுமா க்ரீமியாக வேணுமா அதை பொறுத்து ஒரு பெரிய பவுலில் தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட சேர்த்து கொஞ்சம் பாதாம், அந்த க்ரீமி டேஸ்ட்டுக்காக நம்ம பாதாம் ஒரு அஞ்சு ஆறு பாதாம் எடுத்து நல்லா தின் ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வேக வச்சு எடுத்துருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த வெந்த ரெண்டு மூணு ப்ரக்கோலியை ஒரு த்ரீ டு ஃபைவ் பீசஸ் எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கிறோம். ஏன்னா சூப்புக்கு லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணுறதுக்கு, அது பல்லில் கடிப்படும் போது அந்த க்ரீமி சூப்பை எடுத்து குடிக்கும்போது இந்த ப்ரக்கோலியும் பல்லில் கடிப்படும் போது அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் எல்லாத்தையும் வேக வச்சுட்டோம். அதாவது ப்ரக்கோலி, வெங்காயம், பூண்டு, பாதாம் இந்த வேக வச்ச தண்ணியை இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். ஸோ அதுதான் வெஜிடபிள் ப்ரோத்துன்னு சொல்கிறது. ஸோ யூஸ்வலி பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த வெஜிடபிள் ப்ரோத்துன்னு கடையில் விற்கும், அதையுமே வாங்கி இந்த சூப்புக்கு ஆட் பண்ணுவாங்க. அது நம்ம எதுவுமே இப்போ ஆர்டிஃபிஷியல்லே நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஸோ இதில் வர தண்ணியுமே நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம்.
தனியாக வச்சுட்டு இப்போ மிக்ஸி ஜாரில் அந்த ப்ரக்கோலியை மட்டும், அதாவது ப்ரக்கோலி, வெங்காயம், பூண்டு, பாதாம் இது எல்லாத்தையும் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கிறோம். அரைச்சிட்டு தேவையான கொஞ்சம் இந்த ப்ரக்கோலி ப்ரோத்து, ப்ரக்கோலியை வேக வச்ச தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ ஃபில்ட்ரு பண்ணணும்னு அவசியமே இல்லை. நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டிங்கன்னா அப்படியேவும் குடிக்கலாம். இப்போ குழந்தை பசங்க குடிக்குது, வீட்டில் இருக்க குழந்தைங்களும் சேர்த்து குடிக்கிறாங்க அப்படின்னா அந்த பாதாம் தோல் கொஞ்சம் பல்லில் கடிப்படுற மாதிரி இருக்கும். அதனால் அதனால் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அந்த தோல் எல்லாமே எடுத்தாச்சு. இருக்கக்கூடிய மிச்ச அந்த ப்ரொக்கோலி வாட்டரையுமே நம்ம இதில் சேர்த்துட்டோம். ஸோ அவ்வளோதான். இப்போ ஒரு ஃபியூ மினிட்ஸ் கொதிச்சா போதும். இப்போ இந்த சூப்பை நம்ம திரும்ப அடுப்பில் வச்சு ஒரு ஃபியூ மினிட்ஸ் கொதிக்க விடுறோம். ரொம்ப ஹெல்த்தியான சூப்புன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இதில் வந்து வேறு எந்த பவுட்ருமே ஆட் பண்ணல. பாதாம் ஆட் பண்ணுறோம், ப்ரக்கோலி மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் ரெண்டும் ஆட் பண்ணுறோம். ஸோ இப்போ கொஞ்சம் பாயில் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பாயில் ஆனவுடனே நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் சூப் ரெடி ஆயிடுச்சு. ப்ரொக்கோலி பார்த்திங்கன்னா யூஸ்வலி நான் நிறையா பண்ணியிருக்கோம், நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அது பார்த்திங்கன்னா அது சும்மாவே லைட்டாக ஒரு பொரியல் பண்ணாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த சூப்பு, இந்த மாதிரி சூப்பை வச்சு பாருங்களேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் ஆஃப் பெப்பர் பவுடரையும் நம்ம தூவி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ ஃபைனலாக வந்து சர்விங் டைம். ஸோ ஒரு பவுலில் அப்படியே ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ சுட சுட எடுத்து ஊற்றுறதால கொஞ்சம் வாட்ரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ லைட்டாக ஆறுனவுடனே பார்த்திங்கன்னா நல்லா திக்காக வந்துருச்சு. ஸோ நல்ல ஒரு க்ரீமியாக, லைட்டாக வாட்ரியாக சூப்பரான ஒரு brocolis soup ready ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் க்ரன்ச்சி க்ரன்ச்சினஸ்க்காக வச்சுருக்கக்கூடிய அந்த ப்ரக்கோலியை, வேக வச்ச ப்ரக்கோலி இதில் ஆட் பண்ணிட்டோம். கொஞ்சம் பெப்பரையும் தூவி விட்டாச்சு. ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான brocolis soup ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ மாதம் ஒரு முறை இந்த brocolis soupஐ வச்சு குடிங்க. Thanks for வாட்சிங்.